ஜூன் இருபத்தி இரண்டில் பிறந்த நாள் காணும் எங்கள் இளைய thalapathivijay அவர்களுக்கு சமர்ப்பணம். ரசிகன் வேண்டாம், ரசிகனின் ஆதரவு மட்டும் வேண்டும் என சொல்லும் பல நடிகர்களுக்கு மத்தியில் என் ரசிகன்தான் என் முதலாளி என சொல்லி எங்களை உயர்த்தினாய். அரசியல் அடித்தளம் என பலர் சொன்னாலும் பரவாயில்லை, நலத்திட்டங்களை யாருக்காக செய்கிறாய்? தமிழா எம் மக்களுக்கு தானே. உன் நிறம் கருப்பு என வெறுத்தவர்களுக்கு தெரியாது உன் மனம் எவ்வளவு வெள்ளை என்று. பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சி ஓடிய பலர் முன் என் ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்னிடம் வெற்றியின் போது ஒட்டி கொண்டவர்கள் இல்லை, தோல்வியின் போது தோள் கொடுத்தவர்கள், என்னை பார்த்து கொள்வார்கள் என்றாயே. உன் திரைப்படம் வந்தால் ஆட்சிக்கே ஆபத்து என அரசாங்கமே அஞ்சிய பொழுது எவ்வளவு கர்வம் கொண்டேன் தெரியுமா? அரசியலே கண்டும் நடுங்கும் ஒரு தலைவன் நீ. அவரவருக்கு ஆயிரம் அடைமொழி இருந்தாலும் அண்ணன் என அன்போடு அழைப்பது உன்னை மட்டும்தானே. நான் எளிமையானவன் என காட்டிக்கொள்ள விளம்பரம் தேடுவோர் முன் எளிமையின் இலக்கணமாய் திகழுபவனே. சினிமாவிற்கு பணத்திற்காக வந்தவர்கள் முன் சாதிக்க வேண்டும் என வைராக்கியத்தோடு வந்த உன் ரசிகன் என சொல்லி மெச்சிக்கொள்கிறோம். தமிழகம் தாண்டி கேரளா வரை விரிந்த உன் செல்வாக்கையும் இணையதளங்களில் உன் சாம்ராஜ்யத்தையும் கண்டு வியப்போர் பலர். கலப்பட படங்கள் கொடுக்கும் நடிகர்கள் முன் கருத்துள்ள படங்கள் கொடுத்து வசூல் சக்கரவர்த்தியாகவும் எங்கள் இல்லத்தின் செல்லப்பிள்ளையாகவும் வலம் வருகிறாயே. எட்டு முதல் எண்பது வரை உள்ள பெரும்பாலானோர் உன் ரசிகன் என சொல்லும் பொழுது சிலிர்த்து போகிறோம் தலைவா. உன்னை வெறுப்போர் பலர், மறந்துவிடாதே, உன்னை நேசிப்பதோ அதைவிட பலர். தமிழகம் இந்தியா தாண்டி நேபாளம் வரை நீண்ட உன் நலத்திட்டங்கள் சொல்கிறது உன் மனிதாபிமானத்தை பற்றி.